வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் சிறப்பு செவ்வி.
திரும்பியும் திரும்பியும் சொல்கிறேன், அது என்ன என்ன மருமகள் தான், அங்கே சின்ன பிள்ளை தலைவற்ற பிள்ளை தான், எங்களை மருமகள் துவாரகா தான்.
உங்களுக்கு நினைவில் இருக்கலாம், சில வாரங்களுக்கு முன்னர் உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்கள் விரைவில் மக்கள் மத்தியில் தோன்ற இருக்கின்றார் என்ற அறிவித்தலை உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வெளியிட்டிருந்தது. இது தொடர்பாக பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியிலே நிலவி வந்தன. இந்த நிலையிலே கடந்த ஐந்தாம் நாள், அதாவது ஆடி மாதம் ஐந்தாம் நாள், ஒரு தெரிவு செய்யப்பட்ட நாடொன்றுக்கு பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, டென்மார்க் ஆகிய நாடுகளிலிருந்து ஏறத்தாழ நாற்பது தமிழ் தேசிய உணர்வாளர்களும் செயற்பாட்டாளர்களும் சென்று அங்கு தேசத்தின் புதல்வியை சந்தித்துவிட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த தேசத்தின் புதல்வியை நேரில் சென்று சந்திக்க சென்ற அந்த நாற்பது பேர் கொண்ட அணியிலே, தமிழ் தேசிய உணர்வாளர்கள் செயற்பாட்டாளர்கள் அணியிலே தேசத்தின் புதல்வியின் தாய்மாமன், அதாவது தேசிய தலைவரின் துணைவியார், தேசத்தின் முதல் மரியாதைக்குரிய பெண்மணி மதிவதனி பிரபாகரன் அவர்களுடைய சகோதரர் ஏரம்பு ஸ்ரீதரன் அவர்களும் உள்ளடங்கியிருந்தார்.
திரும்பியும் திரும்பியும் சொல்கிறேன், அது என்ன என்ன மருமகள் தான், அங்கே சின்ன பிள்ளை தலைவற்ற பிள்ளை தான், எங்களை மருமகள் துவாரகா தான்.
இவர்களில் தெரிவு செய்யப்பட்ட சிலருடைய சிறிய கருத்து பகிர்வுகளை உங்களோடு நான் இன்று பகிர்ந்து கொள்கின்றேன். அவற்றை இப்போது நாங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்போது நாங்கள் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளர் பிரான்சிலிருந்து சென்ற பசுபதி யோகச்சந்திரன் அவர்களுடைய கருத்து பகிர்வை பார்ப்போம்.
அன்பான தமிழீழ மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று உலகத்தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பிரெஞ்சு கிளை செயல்பாட்டாளர்களுடன் இணைந்து நாம் சுவிஸ் நாட்டுக்கு சென்று அங்குள்ள உலகத்தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் முக்கியமான பிரதிநிதிகளுடன் சுவிஸ் கிளை முக்கிய பிரதிநிதிகள், உணர்வாளர்கள் அனைவரும் இணைந்து எங்கள் தேசிய தலைவரின் மகள், தேசத்தின் புதல்வி தங்கை துவாரகா அவர்களை நாம் சென்று பார்வையிட்டு உரையாடி வந்துள்ளோம். இந்த செய்தியை மக்களுக்கு அறிய தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த சந்திப்பின் போது தேசத்தின் புதல்வியின் மாமனார் மதிப்புக்குரிய சிறியண்ணா அவர்கள் தனது உறவுகளுடன் டென்மார்க்கிலிருந்து வருகை தந்திருந்தார். இந்த சந்திப்பில் சில குறிக்கப்பட்ட விடயங்கள் ஆராயப்பட்டது. அதில் எங்களுக்கு தங்கை துவாரகா எதிர்வரும் காலத்தில் மக்கள் மத்தியில் வருகை தந்து தனது அரசியல் செயல்பாடுகளை முன்னகர்த்துவதற்கு உறுதியோடு இருக்கின்றார் என்பதை எங்களுக்கு உற்சாகத்துடன் அறிய தந்தார். நாமும் எமது கருத்துக்களை அங்கே பகிர்ந்து கொண்டு சிறப்பாக இந்த சந்திப்பை ஆரோக்கியத்துடன் முடித்து வந்துள்ளோம் என்பதை உங்களுக்கு அன்போடு அறிய தருகின்றோம்.
அடுத்ததாக நாங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து டென்மார்க்கிலிருந்து சென்ற தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களான பாஸ்கரன், சேகரன் மற்றும் தேசத்தின் புதல்வி துவாரகா அவர்களுடைய தாய்மாமன் ஏரம்பு ஸ்ரீதரன் ஸ்ரீஅண்ணா அவர்களுடைய செவ்வி. இந்த செவ்வியை உங்களுடன் காண்பிக்க காண்பிக்க முன்னர் நான் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த செவ்வியை அவர்கள் வழங்கிய ஒரு பயணத்தில் இருந்தபோது அந்த செவ்வியை வழங்கியிருந்தார்கள். ஒரு ஒரு தற்காலிகமான ஒரு இடத்தில் வந்து நின்று ஒரு அவசரமான ஒரு சூழலிலே அவர் நான் தொடர்பு கொண்ட போது சரியான தொடர்பு வசதிகள் இல்லை, இட வசதிகளும் இல்லை. அந்த சூழலில் தான் இந்த செவியை வழங்கியிருந்தார்கள். எனவே இந்த இதனுடைய அந்த பிரசன்டேஷனில் சில தவறுகள் இருந்தால் அதற்கு உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் வந்து உண்மை வெளிவர வேண்டும், உண்மை பேசப்பட வேண்டும் என்பதற்காக இப்போது அவர்கள் என்ன கூறுகின்றார் என்பதை பார்ப்போம்.
ஒரு வெள்ளைக்காரன் வந்து கூட்டிட்டு வர சொன்னார், ரொம்ப செக்யூரிட்டி. அப்போ நாங்கள் நிற்க அந்த காரை தூரத்தில் நின்று போட்டு அப்போ சில அறிவுறுத்தல் தந்தார். பிள்ளை வருவா, அவ நீங்கள் கிட்ட போக தொடக்கூடாது, அதுக்கான காரணங்களும் சொல்லப்பட்டது. அப்போ சரி நாங்கள் நாங்கள் டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணி நிற்கிறோம்னு சொல்லி சரி என்னோட போவ. இவர் மாமா, மாமாண்டபடியால் அந்த ஃபேமிலி என்றபடியால் இவர் தொடலாம், தொட்டு காய்க்கலாம்னு சொல்லி சொல்லி ஒரு கொஞ்ச நேரத்தில் போகிறோம் போயிருக்க அந்த பிள்ளை வெறுங்காலோட தரவற்ற மகள் என்னன்னு சொன்னால் ஓடி ஓடி வந்தா ஓடி வந்து ஸ்ரீ மாமா ஸ்ரீயனையை கட்டி பிடிச்சி காய்ச்சா.
அது அது
அப்போ நான் அப்போ தான் பிள்ளைய பார்த்தா நாங்கள் நானும் சேரும் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக நின்னாங்க. அப்போ காய்ச்சி அவே தங்கண்ட கனகாதையில் காய்ச்சி அந்த கனக காய்ச்சி கொண்டவ இருக்கா. அப்போ அவருக்கு அந்த காய்ச்சி கொண்டு பிள்ளைதான், அது பிள்ளைதான். அதுக்கப்புறம் நான் காய்ச்சி முடிய என்னட்ட பார்த்தேன் அந்த பிள்ளை முக அந்த முகம் தெரிஞ்சது எனக்கு. வந்து அந்த ஒரு பிள்ளை அந்த ரெட்டை பின்னலோட இருக்கும் அந்த படம் உண்டு, இந்த ஒரு கொஞ்ச காலம் வந்திருந்தது. அந்த படத்தின் முகம் அப்படியே இருக்கு, அந்த குழந்தை முகம். அப்பா அது தலைவட்ட மகள் அப்படியே இந்த முகத்தை காட்டிச்சு. அப்புறம் கையை பிடிச்சி மாமா அங்கேருந்து வந்தாக்கு நன்றி மாமான்னு அதே குரல் அதே முகம் தான், அதான் பிள்ளை. பெரிய கவலையாக இருந்தது. வெறுங்காலோட தான் ஓடி வந்தது. ஒரு கருத்தை பஞ்சாயி போட்டிருந்தது. கொஞ்சம் நேரம் பதினஞ்சு இருபது நிமிஷம் காய்ச்சிருப்போம். ஸ்ரீமாமா தான் கூட காய்ச்சார் காய்ச்சார். நீங்கள் அவரோட கேளுங்கோ. பக்க அதே தலைவட்ட மகள், அதே அந்த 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 முகம் எனக்கு அப்படியே இப்போ கண்ணு முன்னாடி நிற்குது. ஓ கையை பிடிச்செல்லாம் காய்ச்சி அந்த பிள்ளைண்ட என்னன்னு சொல்றது, அது ஒரு இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு பெரிய கதையா இருந்தது.
பார்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தால நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் சேர்மா சேர் மாமா என்ற சேர் இவர் வந்தவர்.
பாஸ்கர் என்ன சொன்ன மாதிரி தான் அதில் நடந்தது. ஸ்ரீ அண்ணாட்ட அவைகள் வந்து இருபது வருஷத்துக்கு பிறகு தான் சந்திச்ச அவைகள். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு இருபத்தி இருபது இருபது வருஷத்துக்கு பிறகு சந்திச்சா அவ வந்து உடனே மாமான்னு சொல்லி வந்து கட்டி அணைச்சு கண்ணீர் விட விட்டு அது ஸ்ரீயண்ணையும் அது அதே இதோட இருந்து அப்போ இப்படி இருந்தால் அப்போ ஸ்ரீயண்ணை இப்படி அப்பா அம்மா எல்லாம் அப்படி இருக்கிற சொல்லி அம்மா அப்படி இருக்கிறான்லாம் கேட்டு அவ எல்லாம் அதுகளுக்கான பதில்களை சொல்லி அதுக்கப்புறம் பாஸ்கரனுக்கு கை கொடுத்து அதுக்கப்புறம் என்ன எனக்கு வந்து கை தந்தவ கை தந்து எப்படி இருக்கீங்கள், நான் வந்து எப்படி இருக்கீங்க, சுகமாக இருக்கிறீங்களோன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பேருந்து ஸ்ரீ அண்ணையோட இருந்து கட்டி அணைச்சு காய்ச்சி கொண்டிருந்தவ.
இப்ப நான் சிறியண்ணை எடுக்கிறேன். சிறியண்ணா, உங்களோட உணர்வு எப்படி இருந்தது இந்த தங்கச்சியை சந்திச்ச போது, உங்களோட மருமகளை சந்திச்ச போது உங்களுக்கு ஒரு தாய்மாமன் என்ற வகையில நீங்க எப்படி அதை உணர்ந்து கொண்டீங்க?
எனக்கு என்ன, இப்ப நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு கடைசியாக பார்த்தேன். நான் இவ்வளோ காலம் பிள்ளையோட அந்த குரலை வச்சு தான் பிள்ளை வந்து நம்பி கொண்டு வந்தது. இந்த முறை ரெண்டாயிரத்தி அஞ்சுண்டா இப்போ இருபது இருபது வருஷத்துக்கு பிறகு முதல் தரம் பிள்ளையும் நானும் முதல் தரம் சந்திக்கலாம். என்ன சந்திச்சா பிள்ளை காரால் இறங்கி ஓடி வந்து ஓடி வந்து மாமான்னு சொல்லி கட்டி பிடிக்க அது தெரிந்த அந்த நேரம் முன்னாலேயும் தாங்க இல்லாமல் இருந்தது. சந்தோ மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அதே நேரத்தில் என்னன்னு சொல்றது, அந்த பிள்ளை என்ன நிலைமையை பார்க்க ஒரு இது ஒன்று வரும், தாங்க இல்லாமல் இருக்கும்.
லலி.
என்ன பிள்ளைய பார்த்தா மகிழ்ச்சி தான். ஆனால் நான் எதிர்பார்க்கல பிள்ளை அப்படியே அந்த அந்த படத்தில் அந்த இந்த
ரெண்டு.
அந்த நாட்டில் இருந்த வந்த படம் இருக்கு அந்த சின்ன பிள்ளை படம், சின்ன பிள்ளைன்னா அந்த வளர்ந்த அப்படியே அதே முகம் அதே இதன்னா நான் அந்த முந்தி இந்த வீடியோவில் வந்த அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருந்தது.
ம்.
நான் கொஞ்சம் பயந்தேன். அது அது கொஞ்சம் நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் மேக்கப் போல போட்டு எடுத்த படமாக இருக்கும் நினைக்கிறேன் முந்தி இந்த மாவீரர் இதுக்கு உரைக்கு வந்தது. ஆனால் அது வந்த பிள்ளை தான்.
ம். ம்.
இது அப்படியே அப்படியே அதே அதே சின்ன முகம் அதே இது அப்படியே வந்து வந்து பிள்ளை என்ன அடிக்கடி என்ன கொஞ்சம் கொண்டே இருந்தது அந்த அந்த மாமா அந்த ஆதங்கத்தில்.
ம்.
அதே மாதிரி தான் நானும் எங்கள் அம்மா அப்பா பற்றி விசாரிச்சேன். இல்லை எல்லாம் சுகமாக இருக்கிற மாமா அதையும் சொல்லிக்கொண்டு என்னன்னு சொல்றது, சில நேரம் கதை வராமல் அழு அழுது அழுதான் அழுதாண்டு இருந்தது. அழுக வரும், இந்த பிள்ளை திருப்பி கொஞ்சம் தான் அப்படிதான் அந்த இது போனது. ஏன்னா அதுக்கு பிறகு இவையெல்லாம் என்னோட வந்த உடனே நான் இந்த இந்த அது சிவபெருமா பாஸ்கர் மாமான்னு எல்லாம் இந்த பிள்ளை அவைக்கும் கையை கொடுத்து அவையோட காய்ச்சி அது அது வந்து எங்களோட தங்கச்சின்ற பிள்ளை தான், அந்த தலைவற்ற பிள்ளை தான், எந்த மருமகள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நே நேர ச நேர பார்த்து சொல்கிறேன் நான்.
நீங்கள் இப்ப இப்ப அதாவது பெரியம்மா உங்களுடைய அக்கா வந்து அருணா அக்காவை பார்த்துட்டு வந்த பிறகு நீங்க இப்ப ரெண்டாவது குடும்பத்துல பார்க்குற ரெண்டாவது ஆள் அப்படித்தானே ஸ்ரீ அண்ணா வந்து?
பிள்ளையா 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 அந்த
பிள்ளையை பார்க்குற ரெண்டாவது ஆள். அப்ப உங்க- உங்க அந்த வகையில இது இது துவாரகா தான் என்பதுல உங்களுக்கு ஒரு துளி சந்தேகமும் இன்றைக்கு இல்லை வந்து.
இது என்ன அது பிள்ளைய பிள்ளைய பார்க்க அப்படி இருக்குது. அந்த அந்த பிள்ளை அந்த நாட்டில் இருக்க இருந்த படம் தெரியும். அந்த ரெட்டை பின்னலோட படம் கொண்டு வரும் பிள்ளை இந்த படம், அதில் சிரிச்ச வடி வரும் இல்லை, அதே சிரிப்பு அதே மூக்கு.
ம். நீங்கள் சின்னல்ல பார்த்த சின்ன நீங்கள் சின்ன பிள்ளையாவும் அவ பார்த்திருக்கிறீர்கள், அதுக்கு பிறகு ஒரு யுவதியாவும் பார்த்திருக்கிறீங்க.
ஆனால் இது ஓ ஓ
அப்ப அந்த வகையில புரட்சியும் உங்களுக்கு தெரியுது.
ஓ ரெண்டாயிரத்தி ஓ ஓ சமாதானத்தில் ரெண்டு மூணு தடவை அங்கே போய் நின்று பிள்ளைகளோட எல்லாம் நின்று வந்தாங்க. நான் கடைசியாக ரெண்டாயிரத்தி அஞ்சு போய் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு போயிருந்தாங்க எல்லாரும், பிள்ளைகள் எல்லாரும் போயிருந்தாங்க.
ம்.
அப்போ அதே அந்த முகத்தில் மாற்றம் இல்லை, கொஞ்சம் வயதுக்குரிய சின்ன வித்தியாசம் இருக்குள்ளே முகம் அப்படியே இருக்கு, முகம் உயரம் எல்லாம் அதே அவாதான் அவாதான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ம். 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 இந்திய நாமை காலத்திலையும் நீங்களாம் வச்சு பராமரிச்சீங்க, நீங்களும் உங்கள் துணைவியாரும் இல்லையா வந்து?
அது குழந்தையா அது குழந்தையா இருக்கு. ஐயோ
அப்ப அந்த குழந்தை ஒரு யுவதி இன்றைக்கு வந்து ஒரு நடுத்தர வயது அஹ், பெண்மணியாகவும் வந்து அவரை வந்து நீங்கள் அடையாளம் கண்டிருக்கிறீங்க வந்து.
அடையாளம் கண்டு பார்த்து அடையாளம் காண்ற தான்
<laughs> ஓகே. மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அண்ணா.
நாளும் வந்து நாளும் வந்து நான் அந்த அந்த குரல் அந்த குரல்ல தன்மையை வச்சு தான் நாங்கள் நம்பி இருந்தோம். இந்த அவாண்ட குரல் தானே அது வந்து நேர பார்க்கல தானே.
ம். ம்.
நீங்கள் நீங்கள் பார்க்க ஸ்ரீ அக்கா அருணாக்கா
அதான் நான் நான் பார்க்கல நேர, அக்கா பார்த்தவ நான் நேராக பார்க்காம அந்த குரலை வச்சு எல்லாரும் இருந்தாங்க. எங்களை பிள்ளைகள் இருந்தாங்க எல்லாருமே அந்த குரலை வச்சு நம்பி அது பிள்ளை என்ன தெரியும் உங்களுக்கு நூறு வீதம் முந்தியும் தெரியும் பிள்ளைண்டு.
ம்.
ஆனால் இது நே சில பேருக்கு நேர நீங்கள் நேராக பார்த்து நீங்கள் அனுப்பிங்க என்னோட அந்த இது நடந்துட்டு நேராக பார்த்துட்டோம்.
ம்.
அது ஒரு மகிழ்ச்சி தான்.
நீங்க மட்டுமில்லை, இப்ப நாற்பது பேர் பார்த்திருக்கணும் நேரா வந்து.
ஆனால் ஓ அதோட நாற்பது பேர் பார்த்துட்டு நான் அந்த நாற்பது இல்லை நாற்பது இல்லை, இப்போ நாங்கள் இங்கே இங்கே இங்கே
ஐம்பது பேர் நினைக்கிறேன்.
நாங்கள் மூணு பேர், நாற்பத்தேழு பேர்,
இங்கேருந்து மூன்று பேர் போயிருந்தாங்க டென்மார்க்லேருந்து, அங்கே பிரான்ஸ்லேருந்து ஏழு பேர்,
ஏழு பேர்.
ம்.
அங்கே நாற்பதுன்னா ஐம்பது பேர் கிட்டத்தட்ட. அதில் மூ ஏழு மூணு பத்து நாற்பது பேர்.
ஆ. ம்.
அந்த நாற்பது பேரில் ஒருத்தர் கூட சந்தேகப்படலை, எல்லாருமே பார்த்துட்டு வந்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாக்களும் எல்லாம் இருக்கணும். ஒருத்தரும் மறுதளிக்கல. நிறைய எல்லாம் போட்டோ படம் பார்த்து அந்த பிள்ளை அந்த போட்டோ இவர் சொன்ன மாதிரி அந்த போட்டோவில் உள்ள முகம் அந்த முகம் ஒரே ஒரே அந்த குழந்தை முகம் குழந்தை சிரிப்புன்னு சொல்லி அந்த அப்படிதான் எல்லாரும் ஒருத்தர் கூட சந்தேகப்படல தான்.
ம். இதுல ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒன்று உங்களை நோக்கி கேட்கிறேன் வந்து, அஹ், துவாரகாவை வந்து டிஎன்ஏ பரிசோதனைக்கு உட்படுத்தணும் கொஞ்சம் பேர் சொன்னது, ஒரு ஆள் ஒரு ஆள் இல்லை ரெண்டு மூணு பேர் சொல்லி இருக்கிறோம் வந்து.
ம்.
நீங்கள் தாய்மாமன் என்ற வகையில இந்த டிஎன்ஏ பரிசோதனை தேவை நினைக்கிறீங்களா, தேவையில்லை நினைக்கிறீங்களா?
<laughs>
என்ன?
இது என்னது இது பார்க்க பிள்ளைன்றது தெரியல.
சரி, தெளிவான பதில். பார்க்க பிள்ளைன்னு தெரியுது, அப்புறம் என்னதுக்கு டிஎன்ஏ?
பிள்ளைன்னு முந்திதான் சொன்னான் குரல் குரல்ல வச்சு நாம இப்ப பிள்ளைன்னு தெரியுது.
அந்த முகத்தை பக்கம் தெரியுது.
வேற சாதாரண இப்போ உங்களை இப்போ அந்த பெற்றுள்ள நாட்டு பெற்றுள்ள மற்ற ஆட்களே வந்து நேராக பார்த்துட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு ஒரு வித்தியாசமே இல்லை.
அது பிள்ளை
இப்ப இது வந்து ஃபோட்டோவை பார்த்து சொல்லலாம், ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்லலாம். இது நேராக ஒரு நேராக பார்க்குறோம் என்ன
கையை தொட்டு பார்த்தேன், அந்த பிள்ளை கையை பிடிச்சி
ம்
கையை தொட்டு நேராக பார்க்குறது.
காலையில
ம்
இதுல என்ன?
சரி,
தலை வச்சு.
உண்மையிலேயே ஏஐ தொழில்நுட்பம் என்று கூட இப்ப சொல்லலாம். என்னன்னா ஏஐ தொழில்நுட்பத்துல இந்த படங்கள் எல்லாம் இப்ப நாங்கள் போட்டு பார்த்து நாங்கள் இப்ப அண்மையில் கிடைச்ச
ஓ
ஆம்.
படத்தை வச்சு அதுல
ஆம்.
இல்ல இல்ல அது இது நேரா பார்க்கறதுக்காக சொல்லல, இந்த நேரா பார்த்தனா அதுல
சின்ன ப- பிள்ளை படமும் ம்
நேரிலையும் இல்லை, நேரே பார்த்துட்டான்.
நேரே பார்த்தேன்.
நேரே பார்க்கறதுல ரெண்டு காய்ச்சி பார்த்து வந்துட்டான்.
ம்.
ஓகே, கதைச்சு பார்த்து தொட்டு நீங்கள் கட்டி அணைத்து க- அவ அவ முத்தம் மட்டும் வந்திருக்கிறீங்க உங்களோட மருமகளை வந்து.
புள்ள புள்ள அழு அழு கொஞ்சம் காலம் தண்ணி போட்டு திருப்பி திருப்பி வந்து கொஞ்சம் அவாக அந்த என்னடா விட்டு போக போறேன்னு அந்த இடத்த விட அவங்க கூட்டி அவங்க பாதுகாப்பு பிரிவு கூட்டி கொண்டு போயிடும்.
அடுத்து
ம்
அப்போ அந்த அவ ஒரு குடும்ப உறவோட இருக்க ஒரு இது இருக்குது, ஆதங்கம் இருக்குது தானே.
ம்
அதில் அது அது கொஞ்சம் வலிச்சது எனக்கும் வலி. அது வரும்போது அந்த வலி ஒன்று தான். கண்ட மகிழ்ச்சி இருந்தாலும் ஒரு வலி ஒன்று இருந்தது தான் இருந்தது.
ம்.
ம், எங்களுக்கு
இதுக்கு மேல நாங்க ஒண்ணும் கேட்க தேவையில்லை உங்கள்ட்ட. ஏன்னா எனக்கே சரியான அந்த நீங்க கதைக்கிறதே போதுமானதா இருக்குது. ஒ- ஒரு
இல்லை என்ன ஏலா போச்சு அவங்க ஏலா அப்போ நான் பார்த்துட்டு வந்து ரெண்டாக்கள் காய்ச்சி வந்து அதுக்குள்ள வந்து எல்லாரும் கேக்கு நம்ம எப்படி சந்திச்சோம்னாண்டு எனக்கு கதை வராமல் அழ அழ துவங்கி அழுதுட்டேன் அதில்.
ம்.
ம்
அப்போ வந்து அதில் எல்லா ஆட்கள் எல்லாம் எனக்கு முதுகில் எல்லாம் தடவி க- யோசிக்கிறாங்க எல்லாம் ஒன்று வந்து அந்த உற்சாகப்படுத்தி தான் எல்லாம் காய்ச்சி எனக்கு என்ன ஆறுதல் படுத்தி தான் காய்ச்சி அவ்வளோ பேர். ஆஹ் ஒரு விஷயம் நடந்த நல்ல விஷயம் என்னன்னா, இவ்வளோ ஆளும் இப்படி கதைச்சதுல ஒரு ஐம்பது பேர் வந்து நேரடியாக பார்த்துட்டு ஒரே நாள்ல.
ம்
அது ஒரு பெரிய பெரிய விஷயம் என்ன,
ம்
ஐம்பது பேர் நேரடியாக பார்த்துட்டு இருந்தானே.
ம்
முந்திதான் நீ எவர் பார்த்துட்டு வந்த போய் வேறு பார்த்து, இது ஐம்பது பேரும் பொய்யா.
ஆமாம்.
ம்.
அப்ப இப்ப இந்த இந்த ச சந்திப்பு தொடர்பாக நீங்க வேறு ஏதாவது கருத்துக்கள் வேறு ஏதாவது சொல்ல இருக்கிறீங்களா இந்த ச- சந்திப்பு சம்பந்தமாக?
இல்ல, த- என்ன தங்கச்சி வந்து அந்த இறங்கி வேலைக்கா அந்த போட்டிருந்த உடுப்பு வந்து வட்ட கலரும் கருப்பு நிறம் சேர்ந்த க- பஞ்சாப் தான் போட்டிருந்தவ.
ஆ அப்படியா?
அப்ப அப்படி அப்படித்தான் தெரியும்.
ஆ, அது போட்டு கொண்டு அது அந்த உடு அந்த பஞ்சாபி தான் போட்டு ஓடி வந்தவ.
அந்த கருப்பு
Right, okay. Sri அண்ணா, நீங்கள் வேறு ஏதாவது இதுல க- சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எதுவும் இருக்கா வந்து?
ஓகே.
இதுல சொல்ல வேண்டியன்னா அது திரும்பியும் திரும்பியும் சொல்றேன், அது என்ன என்ன மருமகள் தங்கச்சின்ற புள்ள தலைவற்ற புள்ள தான், எங்களை மருமகள் துவாரகா தான்.
சரி உறவுகளே, தேசத்தின் புதல்வியின் இருப்பை மறுதளித்து அவர் இறந்து விட்டார், இது போலியான வேறு ஒரு பெண், போலியான நடிகை, அஹ் இது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட பெண் என்றெல்லாம் வந்து பல்வேறு அஹ், உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் அஹ், திட்டமிட்ட வகையிலே வந்து எதிரியாலே பரப்பப்பட்டு வருகின்றன. அஹ், அப்படியான ஒரு சூழலிலே இந்த நாற்பது பேர் கொண்ட அணியினுடைய சந்திப்பு நடந்திருக்கின்றது. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்ற உறவுகளே, வணக்கம் உறவுகளே.